வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனினுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமற் சர்வார் தமக்கு. AstroTv7 நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிட்டா ஜோதிட தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்துடும். நண்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். சொந்த வீட்டில் சகல வசதிகளுடன் வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு நமக்கு பாக்கியம் வேண்டும் நண்பர்களே. செவ்வாய் பூமிக்காரகன். நமக்கு வீடு, நிலம் போன்ற சொத்துக்கள் சேர வேண்டுமென்றால் செவ்வாயின் பரிபூரண அருள் நமக்கு தேவை. சொந்த வீடு அமைய ஜாதகத்தில் 4ஆம் வீடு நன்றாக இருக்க வேண்டும். ஜாதக கட்டத்தில் வசிப்பிடம் சொந்த வீடு என்பதை பற்றி லக்னத்திற்கு 4ஆம் வீடான சுகஸ்தானம் உணர்த்துகிறது. சொந்த வீடு வாங்க வேண்டும் அல்லது சொந்த வீடு ஒருவருக்கு நிலைக்க வேண்டுமென்றால் ஒருவருக்கு ஜாதகத்தில் செவ்வாய் கிரகம் வலுவான நிலையில் இருக்க வேண்டும். நவக்கிரகங்களில் சூரியனுக்கு அடுத்தபடியாக பராக்கிரமம் மிக்கவராக, செயலாற்றல் உள்ளவராக கருதப்படுபவர் இவர், அதாவது செவ்வாய். பூர்வீக சொத்தில் உரிய பங்கு கிடைக்குமா என்பனவற்றை தீர்மானிப்பவரும் இவர்தான், அதாவது செவ்வாய்தான். ஒருவரின் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருந்தால் ரியல் எஸ்டேட், நிலம் வாங்கி விற்கும் தொழில், கட்டிடத் தொழில், சிவில் இன்ஜினியரிங் போன்றவற்றில் புகழும் பணமும் குவியும். பிறந்த நேரத்தின் அடிப்படையில் அமைந்த கிரகங்களின் அடிப்படையிலும் சுகஸ்தானம் என்று சொல்லப்படும் அமைப்பும் பஞ்சமஸ்தானம், பாக்யஸ்தானம் மற்றும் லக்னாதிபதி இது போன்ற இன்னும் வேறு சில அமைப்புகளும் அமர்வு, பார்வை, சேர்க்கை போன்றவற்றால் பாதிக்கப்படக்கூடாது. சுகம் தரும் சுக்கிரன் செவ்வாய் பூமிக்காரகன். நமக்கு பல வகைகளில் சொத்து சேர வேண்டுமென்றால் செவ்வாயின் பரிபூரண அருள் தேவை. பூமி செவ்வாய் என்றால் அந்த நிலத்தின் மேல் கட்டப்படும் கட்டிடம் சுக்கிரன். ஜாதகத்தில் சுக்கிரன் நன்றாக இருக்க வேண்டியதும் மிக மிக அவசியம். ஒருவர் தன்னுடைய சுய சம்பாத்தியத்தில் வீடு வாங்கினாலும், கடன் வாங்கி வீடு வாங்கினாலும், மூதாதையர் சொத்து மூலம் வீடு கிடைக்கும் அமைப்பு இருந்தாலும் சொந்த வீட்டில் குடியிருக்கும் பாக்கியம் வேண்டும். சொந்த வீடு அமைய ஜாதகத்தில் 4ஆம் வீடு நன்றாக இருக்க வேண்டும். ஜாதக கட்டத்தில் வசிப்பிடம் சொந்த வீடு என்பதை பற்றி லக்னத்திற்கு 4ஆம் வீடான சுகஸ்தானம் உணர்த்துகிறது. சொந்த வீட்டில் சகல வசதிகளுடன் வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு நமக்கு பாக்கியம் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அந்த பாக்கியங்கள் என்னென்ன, சொந்த வீடு கட்ட ஜாதக கட்டம் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் தெளிவாக பார்க்கலாம். ராசிக்கு சனி 4ஆம் வீட்டில் வரும்போது இடமாற்றம், ஊர் மாற்றம், சொந்த வீட்டில் பால் காய்ச்சும் யோகம் இருக்கும். ஜாதகத்தில் 4, 5, 9 ஆகிய ஸ்தானங்களில் அல்லது அதன் அதிபதிகளின் சாரம் அல்லது அந்த கிரகங்களுடன் 6, 8, 12ஆம் அதிபதிகள் சேரும்போது பரிவர்த்தனை அல்லது ஒருவரை ஒருவர் சமசப்தமாக பார்க்கும் பொழுது அந்த தசாயோக அம்சத்தில் இருந்தால் திடீரென்று செல்வம், செல்வாக்கு, சொத்து, வீடு கட்டும் யோகமும் உருவாகும். உங்கள் ராசிக்கு இது போன்ற வீடு கட்டும் யோகம் எப்போது அமையும்? மனிதராய் பிறந்த ஒவ்வொருவருக்கும் பொதுவான ஆசை என்றால் அது எப்படியாவது சொந்த வீடு வாங்க வேண்டும் என்பதுதானே இருக்கும். எல்லாருடைய கனவும் லட்சியமும் அதுவாகத்தான் இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் வீடு வாங்குவது என்பது மிகப்பெரிய சவாலாகவே இருந்து வருகிறது. நமது பல வருட உழைப்பை அந்த ஒரு வீட்டிற்கு நாம் தியாகம் செய்யும் நிலையில் இருக்கிறோம். நமக்காக இல்லை என்றாலும் நம் சந்ததியினராவது பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் நாம் பயணித்து கொண்டே இருக்கிறோம் என்றால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட சொந்த வீடு யோகம் என்பது எந்தெந்த ராசியினருக்கு எந்த வயதில் அமையும் என்பதையும், எந்த கடவுளை வணங்கினால் உங்களுக்கு சொந்த வீடு சீக்கிரம் அமையும் என்பதையும் ஜோதிட ரீதியாக இந்த வீடியோவில் நாம் இப்போது விரிவாக காணப்போகிறோம். ஒருவருடைய ஜாதகத்தில் சொந்த வீடு அமைய வேண்டுமென்றால் செவ்வாயும் சுக்கிரனும் பலம் பெற்றிருக்க வேண்டும் என்பது ஜோதிட சாஸ்திரம். அதைத்தான் நாம் முன்பே பார்த்தோம். செவ்வாய் நீச்சம் பெற்றிருந்தால் சொந்த வீடு அமைவது என்பது கனவாகவே போய்விடும். அதாவது சொந்த வீடு அமைவது பெரும்பாடாக ஆகிவிடும். வீடு வாங்க வேண்டும் என்ற எண்ணம் எல்லோரின் மனதிலும் இருக்கிறது. ஆனால் எகிரி போயிருக்கும் வீட்டுமனை விலை, கட்டுமான பொருள்களின் விலை என பல காரணிகளால் பலருக்கும் அந்த கனவு நிறைவேறாத நிலையிலேயே இருந்து வருகிறது. ஜோதிட ரீதியாக சொந்த வீடு யோகம் உங்கள் ராசிக்கு எந்த வயதில் அமையும் என்பதை தெளிவாக நாம் பார்க்கலாம். சொந்த வீடு என்பது குடும்பத்தின் பாரம்பரியத்தை காக்கும் சின்னம். பூமிக்கு வந்த ஒவ்வொரு மனிதனும் தன் பதிவாக ஒரு வீட்டையும் மரத்தையும் விட்டு செல்ல வேண்டும் என்பார்கள். அதை அவன் சந்ததி போற்றி பாதுகாக்க வேண்டும் என்பது தொன்று தொட்டு வரும் நமது மரபு. அப்படி எல்லோராலும் போற்றி பாதுகாக்கப்படும் சொந்த வீடு எந்த வயதில் அமையும் என்பதை பற்றி நாம் தெளிவாக பார்க்கலாம். வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை செய்து பார் என்றொரு பழமொழி உண்டு. மேல்தட்டோ நடுதரமோ கீழ்தட்டோ யாருமே இந்த இரண்டும் கொஞ்சம் தடதடக்க வைக்கும் விஷயம்தான். சொத்து சுகம் எது அமைய வேண்டுமென்றாலும் உங்கள் ராசிக்கு அதிபதியும் உங்கள் ஜாதகத்திலுள்ள லக்னாதிபதியும் நன்றாக அமைந்திருப்பது மிக அவசியம். அவர்களே உங்கள் வசதியை தீர்மானிக்கிறார்கள். எனவே இந்த அம்சத்தை ஒவ்வொரு ராசிக்கும் நாம் தனித்தனியாக பார்க்க போகிறோம். அதில் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கப் போகிறது? செவ்வாய் பூமிக்காரகன் என்றாலும் மேஷ ராசிக்காரர்களுக்கு 42 வயதுக்கு மேல்தான் சொந்த வீடு யோகம் அமைகிறது. அதற்கு முன்பாக அமைந்திருந்தால் தசாபுத்தியும் வலுவான பூர்வ புண்ணியஸ்தானமும் இருக்கிறது என்று பொருள். அதாவது 42 வயதிற்குள் சொந்த வீடு அமையும் எனில் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் தசாபுத்தி மற்றும் பூர்வ ஜென்மஸ்தானமும் பலமாக இருக்கிறது என்று அர்த்தமாகிறது. மேஷ ராசிக்கு சொல்லப்பட்டிருப்பது இதுதான். மேஷ ராசிக்குள் வரும் நட்சத்திரங்களுக்கு எவ்வாறு வீடு அமையும் என்பதை பற்றியும் பார்க்கலாம். மேஷத்திற்கு அதிபதியே பூமிக்காரகனான செவ்வாய்தான். மேஷத்தை பூமிபுத்திரன் என்றே சொல்லலாம். உங்களிடம் உங்கள் லட்சியம் என்ன, அதாவது உங்களுடைய வாழ்க்கையின் லட்சியம் என்ன என்று யாராவது கேட்டால் கொஞ்சம் கூட நீங்கள் யோசிக்க மாட்டீர்கள். முதலில் சொந்த சம்பாத்தியத்தில் ஒரு வீடு கட்ட வேண்டும் என்பதுதான் உங்களுடைய லட்சியமாக நீங்கள் சொல்வீர்கள். இந்த ராசிக்காரர்களின் முதல் செலவே வீடாகத்தான் இருக்கும். வீடு பற்றிய உங்களின் ரசனை சற்று பிரம்மாண்டமாகத்தான் இருக்கும். எல்லாவற்றிலுமே மெட்டீரியல் நன்றாக அமைய வேண்டும் என்று விரும்புவீர்கள். பேருந்தில் அறிமுகமாகும் பக்கத்து சீட்டு நண்பரிடம் கூட உங்கள் ஊரில் கிரவுண்டு என்ன ரேட்டுக்கு போகுது என்று விசாரித்து கொண்டே இருப்பீர்கள். பர்மா தேக்கில் உத்திரம், ரங்கூன் தேக்கில் தலைவாசல், பிரெஞ்சு விண்டோ, டீப்ளெக்ஸ் மாடல் வீடு என்று காஸ்ட்லி கனவு காணுவீர்கள். சமையலறையும் படுக்கை அறையும் பெரிதாக அமைய வேண்டும் என்று நினைப்பீர்கள். ஒன்று குடித்தனத்தில் தான் அவ்வளோ கஷ்டப்பட்டோம், இப்போதாவது கொஞ்சம் பெருசாக கட்டுவோமே என்று சொல்வீர்கள். அறைக்குள் சூரிய வெளிச்சம் வரவே விரும்புவீர்கள். ஏன் கதவை மூடிய வைக்கிறீங்க என்று வீட்டில் சண்டை போடுவீர்கள். நீங்கள் வசிப்பது எந்த ஊராக இருந்தாலும் ஊரின் தெற்கு பகுதி மற்றும் கிழக்கு பகுதியில் வீடு கட்டி செட்டிலாக முடியுமா என்று பாருங்கள். அது விருத்தியை கொடுக்கும். மேஷ ராசிக்கு செம்மண் பூமியாக இருப்பின் நல்லது. அதாவது செம்மண்ணாக இருந்தால் அந்த வீட்டிற்கு நல்லது, அல்லது மணல் பூமியாக இருந்தாலும் நலம் தரும். பூமிக்கும் உடலுக்கும் சம்பந்தம் உண்டு. செம்மண் பூமி அமைந்துவிட்டால் எப்போதும் ஆரோக்கியத்திற்கு உங்களுக்கு குறை வராது. மேலும் அதிகாரம் மிகுந்த பதவிகள் உங்களை தேடி வரும். நாடாள்பவரின் நட்பெல்லாம் உங்களுக்கு கூட கிடைக்கும். நீங்கள் எந்த ராசி மற்றும் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, உங்கள் ராசிக்கு 4ஆம் வீடுதான் உங்களின் வீடு கட்டும் விஷயத்தை தீர்மானிக்கிறது. மேஷ ராசிக்கு 4வது வீடாக கடகம் வருகிறது. அந்த கடக ராசிக்கு அதிபதியாக சந்திரன் வருகிறார். அப்படி பார்க்கும்போது நீங்கள் வளர்பிறை சந்திரனில் பிறந்திருந்தால் வீடு கட்டுவது எளிதான காரியமாகும். லோன் அப்ளை பண்ண ஒரு வாரத்துக்குள் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு முடிஞ்சிடும். அதாவது உடனே உங்களுக்கு கிடைத்துவிடும் என்பீர்கள். இதே நீங்கள் தேய்பிறை சந்திரனில் பிறந்திருந்தால் கொஞ்சம் போராடித்தான் வீட்டை கட்டி முடிப்பீர்கள். குருவும் சந்திரனும் சொந்த ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் அல்லது குருவின் பார்வை இருந்தால் ஏதோ ஒரு தைரியத்தில் ஆரம்பித்தேன், படபடன்னு எல்லோரும் கொடுத்து உதவினாங்க, ஃபோனில் தான் கிரகப்பிரவேசத்துக்கு கூப்பிட்டேன், ஒரு வருஷம் பேசாமல் இருந்த தங்கை கூட அன்னைக்கு வந்தா, என்று பிரிந்த உறவினர்களை கூட இந்த கிரக அமைப்புகள் சேர்த்து வைக்கும். அந்த தெருவுலேயே அவர் வீடு தாங்க பிரமாதம் என்று மற்றவர்கள் கூட உங்கள் வீட்டை பார்த்து வியப்பார்கள். மேஷ ராசிக்கு தெற்கு பார்த்த வாசலாக வீடு இருப்பது மிகவும் நல்லது. கிழக்கு வாசல் வீடு என்பது இரண்டாவது சாய்ஸாக இருக்கட்டும். அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தால் தரைதளம் நல்லது. ஆனால் மேலே சொன்னவை மேஷத்திற்கான பொதுவான விஷயங்களாகும். மேஷத்தில் பிறந்த அஸ்வினி நட்சத்திர நண்பர்களுக்கு தரைதளம் தவிர மற்றவை எல்லாமும் ஏற்றது. ஏனெனில் கேதுவின் ஆதிக்கமும் அஸ்வினி இருப்பதால் தரையில் இல்லாமல் கொஞ்சம் தள்ளி மேலேயே இருப்பது நல்லது. வடகிழக்கு பார்த்த வாசல் வைப்பது உங்களுக்கு நல்லது. எப்போதுமே கடன் வாங்க தயங்குவீர்கள். அப்படி தயங்காமல் முதல் கடன் வீட்டுக்கடனாக வாங்குவது மிக நல்லது. 10 லட்சம் ரூபாய் சேர்ந்திருக்கு, இன்னொரு 10 லட்சம் சேர்த்துட்டு லோன் வாங்காமல் வீடு வாங்கிடலாம்னு பார்க்குறேன் என்று தயாராகும் போதே சேமித்த 10 லட்சமும் கரைய தொடங்கும். அதனால் கொஞ்சம் சேரும்போதே இடத்துக்கு வீடு வாங்குவதற்கோ ஒப்பந்தம் போட்டுக்கொள்வது மிகவும் நல்லது. அதற்கு பிறகு வங்கி கடனுக்கு முயற்சி செய்யுங்கள். வழிபாட்டு தலம், மருத்துவமனை இவற்றிற்கு அருகில் வீடு அமைய வேண்டும். உங்களுக்கு சம்பாதிக்க ஆரம்பித்த புதிதில் பெருசாக இல்லாவிட்டாலும் ஏதாவது ஒரு சின்ன இடம் இருந்தால் போதும், முதல்ல இந்த வாடகை வீட்டு பிரச்சனையை தீர்த்திடணும் என்று தான் தொடங்குவீர்கள். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அது மாறும். பசங்க படிக்கிறதுக்கு ஒரு ரூம் வேணுமே என்று வீட்டை விரிவுபடுத்துவீர்கள். ஆனால் உங்களில் நிறைய பேருக்கு முதல் சொத்து தங்குவதில்லை. முதல் சொத்தை விற்றுத்தான் காலமெல்லாம் தங்கும் இன்னொரு சொத்தை வாங்கி போடுவீர்கள். இருந்தாலும் முதல் வீட்டை பற்றி அடிக்கடி பேசிக்கொண்டே இருப்பீர்கள். 30 வயதுக்குள் ஏதாவது ஒரு சொந்த இடம் வாங்கி போடுவீர்கள். ஆனால் 37லிருந்து 46க்குள் தான் இன்னும் சிறப்பாக உங்களுக்கு வீடு கட்டும் யோகம் இருக்கிறது. இந்த வயதில் வாங்கி போடும் இடம் மற்றும் அசையா சொத்துக்கள் எல்லாமுமே பரம்பரையாக நிலைத்து நிற்கும். மூதாதையர்கள் சொத்துக்கள் கொஞ்சம் போராட்டத்திற்கு பிறகுதான் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் தாய்வழி சொத்துக்களோ தடங்கள் இல்லாமல் வரும். அஸ்வினிக்கு நம் அனுபவத்தை பொறுத்தவரையில் பூர்வீக சொத்து தங்குவதில்லை. அதை கொடுத்துட்டு தாங்க அடையாளமாக இந்த வீட்டை வாங்கினேன் என்று நீங்கள் சொல்வீர்கள். சொந்த ஊரை விட வந்த ஊரில்தான் சொத்து வாங்கும் யோகம் உங்களுக்கு இருக்கும். ஆனாலும் சொந்த ஊருக்கு அருகிலேயே ஒரு 1000 சதுரடியாவது சொந்தமாக வாங்கணும் என்று குறியாக அலைவீர்கள். எங்கள் அப்பா இங்கேயே சுற்றிக்கிட்டு இருப்பார், டே நல்ல மண்ணுடா அப்படின்னு புலம்புவார் என்பீர்கள். உங்களுக்கு வேலை ஒரு இடம், வீடு ஒரு இடம் என்பதெல்லாம் சரியாக வராது. ஆபீஸிலிருந்து நடந்தால் 10 நிமிஷத்தில் வீடு இருக்கணும் என்பீர்கள். குழந்தைகளை அலைய விட மாட்டீர்கள். மேஷ ராசியிலேயே இருக்கும் பரணி நட்சத்திர நண்பர்களுக்கான வீட்டு யோகத்தை பார்க்கலாம். ஏனோ தானோ என்று எளிமையாக வீடு வாங்கிவிட மாட்டீர்கள் இந்த பரணி நட்சத்திர நண்பர்கள். வீடு நன்றாக இருக்க வேண்டும், ஆனால் வீடு நன்றாக இருக்கிறது, ஆனால் தெரு சரியில்லை என்பீர்கள். கொஞ்சம் சந்துக்குள்ளே போய் திரும்ப வேண்டியதாக இருக்குது, சதுர அடிக்கு 50 குறைஞ்சா கூட இந்த இடம் வேண்டாம் என்பீர்கள். இப்படியே நொட்டை சொல் சொல்லிக்கொண்டே இருக்கீங்க.
நாம் வீடு பார்க்க ஆரம்பிக்கும் போதே சதுரடி 2500 ரூபாய் இருந்தது, இப்போ 4000, எப்படியும் 8000 ரூபாய்க்கு வரும்போதுதான் வாங்குவீங்க போலிருக்கு என்று உங்கள் குடும்ப துணைவி குத்தி காட்டினாலும் அசரமாட்டீர்கள். எல்லாம் ராசியாதிபதி சுக்கிரனின் வேலைதான். பொதுவாகவே பரணி நட்சத்திரக்காரர்கள் சுற்றுப்புறம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். விசாலமான தெருக்களை விரும்புவீர்கள். சார், இது விஐபிங்க ஏரியா, எந்த பிரச்சனையும் வராது, தெருமுனையில்தான் அந்த நடிகர் வீடு இருக்குது, பக்கத்து பில்டிங்கில் கார் ஷோரூம், அட்ரஸ் கிடைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸி என்று ஒரு இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வேறு இடம் பார்க்க சென்று விடுவீர்கள். தனி வீட்டைத்தான் மிகவும் விரும்புவீர்கள். தென்கிழக்கு வாசல் பார்த்து வீடு அமைந்தால் அதிர்ஷ்டம் உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு எந்த தளமாக இருந்தாலும் பரவாயில்லை, எப்போதுமே வீட்டின் முகப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். தோட்டத்திற்கு இடமே இல்லை என்றாலும் தொங்கும் தோட்டங்களில் செடிகளை வைத்து பராமரிப்பீர்கள். வீடு முழுவதும் கண்ணாடி பதித்தாலும் பரவாயில்லை என்கிற அளவுக்கு கண்ணாடி அலங்காரத்துக்கு முக்கியத்துவம் தருவீர்கள். பொதுவாக நவராத்திரி அன்றுதான் கொலு வைப்பார்கள். ஆனால் நீங்களோ எப்போதும் கொலு வைத்தார் போல அலமாரி முழுவதும் பொம்மைகளை அடுக்கியபடி இருப்பீர்கள். கட்டினால் இந்த மாதிரி வீடுதான் கட்ட வேண்டும் என்று வீடு கட்டும் விஷயத்தை தள்ளி போடுவீர்கள். எனவே நீங்கள் உடனே வீடு கட்டி குடியேறுவது நல்லது. மேஸ்திரி கொத்தனாருக்கு கொடுக்கும் பணத்தை விட ஆர்கிடெக்டிற்கே அதிகம் செலவழிப்பீர்கள். உங்களின் 37 வயதிலிருந்து 42வது வயதுக்குள் நல்ல வீடு கட்டி விடுவீர்கள். தனக்கென்று வீடு அமைந்துவிட்டால் பூர்வீக சொத்தை விட்டு கொடுக்க தயங்க மாட்டீர்கள். எனக்குத்தான் ஒரு வீடு இருக்கே, நீ வேணா எடுத்துக்கோ என்று உடன் பிறந்தவர்களுக்கு விட்டு கொடுத்து விடுவீர்கள். சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்திருப்பதால் வங்கி கடனெல்லாம் எளிதாக உங்களுக்கு கிடைத்துவிடும். அடுத்த மேஷ ராசியில் பிறந்த கார்த்திகை நட்சத்திர நண்பர்களுக்கான வீடு கட்டும் யோகத்தை பார்க்கலாம். ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் திட்டமிட்டு எல்லாவற்றையும் செய்வீர்கள். மனதிலேயே கோட்டை கட்டி அதை நோக்கிய வேலை முதற்கொண்டு பல விஷயங்களையும் பார்த்து பார்த்து செய்வீர்கள். ஆனால் எதையுமே வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டீர்கள். தெற்கு, தென்கிழக்கு, கிழக்கு பக்கம் தலைவாசலை வைத்து வீடு கட்டுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. சொந்த ஊரிலுள்ள வீட்டையும் அடிக்கடி பார்த்து விடுவீர்கள். அவ்வளவு சீக்கிரம் விற்க மாட்டீர்கள். உங்களால் வாடகை வீட்டில் வெகுகாலம் வசிக்க முடியாது. 30லிருந்து 34 வயதுக்குள் சொந்த வீட்டுக்கான வேலையை தொடங்குவது உங்களுக்கு நல்லது. அதற்கு பிறகு நிச்சயம் 46வது வயதில் இன்னும் சில வீடுகள் வாங்கி போடுவீர்கள். மேஷராசியிலேயே கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் இல்ல கனவு பற்றியும் கவலை கொள்ளவே வேண்டாம். உங்களுக்கும் அது சீக்கிரம் கிடைத்துவிடும்.
உங்கள் ராசிப்படி சொந்த வீடு அமைய பரிகாரங்கள் என்னென்ன செய்ய வேண்டும்? ஜாதகத்தில் 4ஆம் இடமான வீட்டை வழங்கும் கடகராசியின் அதிபதியாக சந்திரன் வருகிறார். உங்கள் ஜாதகத்திலும் சந்திரன் நன்றாக இருக்க வேண்டும். அப்படி நன்றாக இருந்தால்தான் வீடு கட்டவே முடியும். அப்படியே சந்திரன் பலவீனமாக இருந்தாலும் கவலைப்படாதீர்கள். சந்திரனை பலப்படுத்தும் சக்தி அம்பாளுக்கு உண்டு. கடகம் என்பதே கடல் வீடு. அப்போது கடலுக்கு அருகேயே இருக்கும் அம்பாள் உங்களுக்கு இன்னும் அதிகமான நன்மையை செய்வாள். அப்படி இரு அம்சங்களும் ஒருங்கே அமையப்பெற தலமே கன்னியாகுமரி ஆகும். கன்னியாகுமரி பகவதியை வேண்டுதலோடு தரிசித்து வர விரைவில் வீடு கட்டத் தொடங்குவீர்கள். வாஸ்து நாளில் பூஜை வாஸ்து நாட்களில் குடியிருக்கும் வீட்டிலோ வாடகை வீட்டிலோ வாஸ்து பகவானுக்கு பூஜை செய்ய சொந்த வீடு யோகமும் அமையும். சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை, மாசி என 8 மாதங்களில் வரும் வாஸ்து நாட்களில் பூமி பூஜை செய்யலாம். வாஸ்து புருஷன் விழித்திருக்கும் நாட்கள் தவிர மற்ற சுப நட்சத்திரங்களில் வாஸ்து பூஜை செய்யலாம். வாஸ்து தோஷங்களை நீக்கும் சக்தி வாய்ந்தவராக மண்ணச்சநல்லூரில் உள்ள பூமிநாதர் கோவிலில் அருளும் பூமிநாத சுவாமி இருக்கிறார். வாஸ்து சம்பந்தமாக அனைத்து தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடியவராக இறைவன் பூமிநாத சுவாமி விளங்குகிறார். செவ்வாய் பகவானுக்கு பூஜை செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் பகவானை நினைத்து வணங்கலாம். செவ்வாய்க்கிழமை துவரம்பருப்பு தானம் செய்யலாம். செவ்வாய் பகவானின் அருள் கிடைக்க வைத்தீஸ்வரன் கோவிலில் அருள் பாலிக்கும் செவ்வாய் பகவானை வணங்க வீடு நிலம் வாங்குவதில் ஏற்படும் தடைகள் நீங்கிவிடும். சொந்த வீட்டில் வசிக்கும் யோகமும் வரும். சொந்த வீடு, நிலம் மற்றும் வீட்டு மனை வாங்குவதற்கு நவக்கிரகங்களில் பூமிக்காரகனான செவ்வாய் பகவானை செவ்வாய்க்கிழமைகளில் செந்நிற பூக்களை சமர்ப்பித்து செவ்வாழை பழங்களை நிவேதனமாக வைத்து ஓம் அங்காரகாய நமக என்று 108 முறை கூறி வழிபட்டு வர வேண்டும். இதே செவ்வாய்க்கிழமைகளில் murukan கோவிலுக்கு அதிகாலையில் சென்று முருகனுக்கு வழிபடும் முதல் பூஜை அபிஷேகங்கள் செய்வதை தரிசித்து வணங்க வேண்டும். சொந்த இல்லம் கட்டுவதற்கு செவ்வாய் பகவானின் அருளை பெற தரமான செம்பு உலோகத்தில் ஒரு மோதிரத்தை செய்து செவ்வாய்க்கிழமையன்று காலையில் செவ்வாய் பகவானை வணங்கி அணிந்து கொள்ள வேண்டும். இந்த செவ்வாய் பகவான் தான் தமது சகோதர சகோதரிகளுக்கும் காரகனாகிறார். எனவே கஷ்டங்களில் இருக்கும் உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது செவ்வாய் பகவானின் நல்லருளை பெற முடியும். கங்கை, காவிரி போன்ற எந்த ஒரு புனித நதியிலும் ஒரு வெள்ளை துணியில் சிறிது அரிசி, சிறிது கற்கண்டுகளை போட்டு முடித்து அந்த ஆறுகளில் அந்த முடிப்பை போட்டு விடுவது உங்கள் சொந்த இல்லம் கட்டுவதில் தடையாக இருக்கும் தோஷங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். சிவனின் வடிவமானவர்தான் பைரவமூர்த்தி. இவரின் வாகனமாக இருப்பது நாய். தெருவில் இருக்கும் நாய்களுக்கு உங்களால் முடிந்த போது உணவளித்து வர பைரவரின் அருள் உங்களுக்கு கிடைத்து சொந்த வீடு கட்டும் விருப்பம் நிறைவேறுவதற்கான சூழல் அனைத்தும் உருவாகும். இந்த பரிகாரங்களை அனைத்தும் செய்து நீங்கள் சொந்த வீடு கட்டி வளமாக உங்கள் கனவுலகம் செழிப்புற வாழ வேண்டும் என்பதை நாம் வாழ்த்தாக தெரிவிக்கிறோம்.